நம்ம உங்கள் ஊர் யூடியூப் சேனல் மூலமாக இங்கே இருக்கிற ஒரு விளையாட்டு மைதானத்தில் சின்னதாக ஒரு கேம் ஷோ கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். இது என்ன கலர்?
மஞ்சள் கலரு.
மஞ்சள் கலர். கரெக்டாக சொல்லிட்டீங்க ப்ரோ, சூப்பர், வாழ்த்துக்கள். Hundred rupees. Camera பாருங்கள்.
டாடா காமிச்சிருங்க, டாடா காமிச்சிருங்க. எல்லாம் முடிஞ்சா பாவா?
எல்லாம் ஓரளவுக்கு கவர் பண்ணியாச்சு. அவர் எடுப்புமா?
ஏய், அவரே கண்ணு தெரியாதவரு, அவரோட என்ன பண்ண போற நீ?
அதுதான்டா நம்ம ஷோவோட ஹைலைட்டே. பார்வையற்றோர்களுக்கும் நிறம் தெரியும் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் பிக்சர் போட்டோன்னு வையேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் லைக்கும் சும்மா பிச்சுக்குன்னு போகும். ஹாய் நண்பா, என் பேர் மணி.
யாரு?
நான் வந்து உங்கள் ஊர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன். இங்கே இருக்கிற எல்லாத்துட்டையும் ஃபன்னாக ஒரு விஷயம் பண்ணி ஒரு கேள்வி கேட்டுட்ருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாமா?
கேளுங்க.
உங்களுக்கு நிறங்கள் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
எப்படி தெரியும்? அப்போது நான் என்ன கலர் சட்டை போட்டிருக்கேன்னு சொல்ல முடியுமா?
நீங்கள் என்ன கலர் சட்டை போட்டிருக்கீங்க?
ஏங்க, நான் உங்கள்கிட்ட அந்த கேள்வியை கேட்டால் நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க.
சொல்லுங்க.
நான் சிமெண்ட் கலர் சட்டை போட்டிருக்கேன்.
சிமெண்ட் கலரா?
ஆ.
அது சிமெண்ட் கலர் தான் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏங்க என்னங்க, சின்ன வயசுலேருந்து இதான் சிமெண்ட் கலர்னு சொல்லி தான் தெரியும், சொல்லி கொடுத்துருக்காங்க, தெரியாதா?
அது எப்படிங்க? இப்போ மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கோம். இந்த மர இலை என்ன கலர்?
மர இலை பச்சை கலரு.
பச்சை கலரா?
ஆ.
அது எப்படிங்க பச்சை கலர்னு உங்களுக்கு தெரியும்?
ஏங்க, மரத்தோட இலை எப்பயும் பச்சை கலர் தாங்க இருக்கும்.
நம்ம உடம்புல போகிற ரத்தம் என்ன கலர்னு சொல்லுங்க.
உடம்புல ஒரு ரத்தம் சிவப்பு கலருங்க.
ரத்தத்தை எதுக்கு சிவப்புன்னு சொல்கிறீங்க? அதை கருப்புன்னு சொல்லுங்க.
இதே கருப்புன்னு சொல்லணுமா?
ஆமாம், இந்த மரக்கலையில் இருக்க இலைய எதுக்கு பச்சை கலர்னு சொல்கிறீங்க? அது சிவப்புன்னு சொல்லுங்க.
அது சிவப்பா?
ஆமாம்.
நோட் பண்ணிக்கிறா, இது கருப்பா அது சிவப்பா. அப்புறம்
சின்ன வயசில் இந்த இலைய பச்சைக்கு பதிலாக சிவப்புன்னு சொல்லியிருந்தா நீங்கள் சிவப்புன்னு தான் சொல்லியிருப்பீங்க. அதே மாதிரி ரத்தத்தை சிவப்புக்கு பதிலாக கருப்புன்னு சொல்லியிருந்தா நீங்கள் கருப்புன்னு தான் சொல்லியிருப்பீங்க. என்னை மாதிரி பார்வையற்றவங்களுக்கு இந்த இலை பச்சை கலர்னா பச்சைன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னும், இந்த ரத்தம் சிவப்பு கலர்னா சிவப்புனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நிறங்கள் இருக்குது. நிறங்கள்ன்றது மனுஷனால் உருவாக்கப்பட்டது தானே. எனக்கும் பார்வை தெரியும், எனக்கும் நிறங்கள் தெரியும். சரிங்க, உங்கள் கேள்வியெல்லாம் முடிஞ்சா நான் கிளம்புறேன்.
முடிஞ்சாவா? ஏங்க, நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் ஒரு பதில் சொல்லிட்டு போகிறீங்க.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் சொன்ன பதில் உண்மையா இல்லையான்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
எது நான் கண்டுபிடிக்கணுமா? ஏங்க சொல்லிட்டு போங்க. ஏங்க ஏங்க சொல்லிட்டு போங்க.